வழக்கம் போல் 12 மணிக்கே வந்தாச்சு live. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் பி ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நானும் ஹாப்பி தான். ஸோ நம்மளோட live ல வந்து ஃபஸ்ட் கமெண்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கி யார் அந்த ஃபஸ்ட் கமெண்ட் பார்த்தலாமா? அம்மா இன்னைக்கு கூட ஒரு செயின் போடலையே. No makeup. Time மாற்றினதுனால சுத்தமாக போச்சுங்க. அதனால் வந்து மறுபடியும் எல்லா மக்களையும் மீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்தாச்சு. கேட்டியலா? ஆ, வரட்டு மக்கள். ஹாய் சங்கரி சிஸ், அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா first comment. Hi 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 அக்கா. ஹாய் சிவசங்கரி. ஹாய் அக்கா, சொல்லுங்க. Hi Sakthi, first like, thank you so much. Hi பார்த்த சாரதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டுட்டேன் அக்கா, thank you so much Sakthi. பார்த்தீங்களா, அப்போ மதியம் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிதானா? மதியம் live தான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா தான் இந்த சிவசங்கரி சிஸ்லாம் வாரீங்க. ஈவினிங் போட்டால் வரமாட்டேங்கிறீங்க. உங்கள் எல்லாரையும் நான் தான் அப்போ மிஸ் பண்ண வச்சிட்டேன்னு தோணுது. எஸ், இனி வந்து கரெக்டாக 12 மணிக்கே நம்ம live வந்துடலாம். ஓகே, நீங்களும் சொல்லுங்கள். இந்த இன்னைக்கான live ல வந்து அந்த கொஸ்டின் தான் ஃபுல் அண்ட் ஃபுல், மதியமே ஓகேவா அப்படின்னு. ஃபைனே. சாப்பிட்டீங்களா ப்ரோ? இளம்பிள்ளை தினேஷ் ஹாய். ஸ்கூலா? இல்லையே, இன்னைக்கு லீவ் தானே எல்லாருக்கும். நான் ஹவுஸ் ஒய்ஃபுங்க. எஸ், நம்மளோட நந்தூஸ் உங்கள் ஃப்ரெண்டு வரலையா? சிவசங்கரி சாப்பிட்டீங்களா டூட்? எஸ், மார்னிங் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் அப்போ மதியம் live தான் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருக்கட்டு.
நான் ஒரு டிராயிங் வரைகிறேன்.
அம்மா, செவுத்துல நான் டிராயிங்.
பாப்பா எங்க? பாப்பா இருந்தா இருக்காங்க. நான் ஸ்கூல் தான் சொன்னேன் அக்கா. அப்படியா? ஓகே சக்தி.
நான் தூங்குறேன்னு சொல்லு.
தூங்குறேன்னு சொல்லணும். தூங்குறதுக்கு தான் கிடக்கு ஆக்சுவலி. எஸ், வாங்க வாங்க.
எனக்கு
இன்னைக்கு live நல்லா போகணும்னு நினச்சிக்கிறேன். சஞ்சீவ் ரவி ஹாய். சாப்பிட்டாச்சா யாரும்? நான் இனிதான் சாப்பிடணும். வழக்கம் போல நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் காட்டுங்க, இந்தா வருவாங்க இப்போ. வாரி விளையாட ஓடுறா. ஹாய் சக்தி சொல்லுங்கக்கா. ஹாய் சக்தி சொல்லிட்டேனே, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொன்னேனே. இன்னைக்கு மிஸ் பண்ண எல்லா உறவுகளும் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் சக்தி பாப்பா. சக்தி சொல்லுங்க பாப்பா. பாப்பா இப்ப வருவாங்க வருவாங்க. எம்கே எடிட்ஸ் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகள ஈரமாக்காத, அந்த அந்த துணி எடுத்து இதுல போடு. Hi mummy hi. இன்னும் ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா 10 out of 10 ஓகேங்களா? சும்மா நம்ம எப்போதுமே வழக்கமாக அப்படி தானே சொல்லணும். இன்னைக்கு ஈவினிங் வந்து யூடியூபர்ஸ்க்கு தேவையான ஒரு வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்க. ஓகே சதீஷ் ஹாய். இன்னும் ஒரு லைக் கொடுங்க மக்களே, 10. ஹாய், சாப்பிட்டாச்சா? எஸ். வேதா விஜந்தாளாவா? Full Kasim okay bye, good night, sweet dreams அக்கா. அப்படி போடுவது எப்படி போடுவது உங்கள் சேனலா? எப்படி போகுது உங்கள் சேனல்? சூப்பராக போய்கிட்டு இருக்கு ப்ரோ. பழனிசாமி ஹாய், நலமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்? எத்தனை குழந்தைகள்? பேர் என்ன? உங்கள் லைக் போட்டாச்சு, thank you. எங்களுக்கு வந்து சொந்த ஊர் தூத்துக்குடி. என்னோட பேர் லக்ஷ்மி, இவளோட பேர் ஆதிகா. ஹசீம், இந்த அழகே பார்த்தா போதும் ஓகேங்களா? இப்போதான் உங்கள் live வரேன். Thank you MKD. அப்போ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. லைக் போட்டாச்சாக்கா, thank you. Venkateswara Kadapa hi. Hi Sakthi சொல்லுங்க பாப்பா. ஹாய் சக்தி சொல்லு.
ஹாய் சக்தி அண்ணா.
ஹாய் குட்டி, ஹாய் பார்த்தசாரதி அப்படின்னு சொல்லு ப்ரோ சொல்லு. நவீன் குமார் அக்கா நல்லா இருக்கீங்களா? எஸ்மா நல்லா இருக்கேன். என் தம்பி சூப்பரா. இது பாப்பா கடப்பா டன். பார்க்க மாட்டியா? இந்தா பார்த்துட்டு தானே இருக்கிறா. டேய் சேட்டை பிடிச்ச வரட்டியலா, தூக்கம் வருதுன்னு ஃப்ராடு விட்டுட்டு. ஹாய்க்கா, ஹாய் வில்லன் ஒய்டி. நம்ம தம்பிஸ்களை ஆளை காணோம். சங்கரி சிஸ், அவங்க யாரு? நந்து, நந்து எங்கே? பாப்பா இப்பதான் தாய். ஆமா மேடம் சூப்பர் ஜெய் மேடம். கடப்பா ஹமீத் கோஸ் ஹாய். நான் கேர்ள் தான் பாபா, தெரியுமே சக்தி. ஹாய்க்கா, ஹாய் பில்லா. அஸ்வின் ஹே, சாப்பிட்டீங்களா? எஸ் சிவசங்கரி, மார்னிங் சாப்பிட்டாச்சு, மதியம் இனிதான்.
நீங்கள் யாருக்கும் செய்ய வேண்டாங்க. ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு ஈவினிங் தான் ஸ்பெஷல். மார்னிங் வந்து தோசை, கோதுமை தோசை சாப்பிட்டாச்சு. கால்மி பாண்டி, அழகா இருக்கீங்க, thank you. Satish ஹாய்க்கா. ஹாய் சதீஷ், வாங்க. நந்து தெரியலையே. ஆமாம், ரொம்ப பிஸி ஒர்க்காக இருக்காங்க நீங்கள். ஹாய்க்கா, பிக் ஃபேன், thank you பில்லா. இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க, thank you Hameed. சுபாஷ் தர்ஷினி ஹாய்க்கா, சாப்பிட்டீங்களா? எஸ்மா, மார்னிங் சாப்பிட்டாச்சு, மதியம் தான். குட் ஆஃப்டர்நூன் அக்கா. Good afternoon Sathish. Are you looking like small kid? ஆமாம். நிக்கிதா, என்ன படம்? Love today. Love today நிக்கிதாவா நீங்கள்? அழகா இருக்கேக்கா, thank you. அங்கே அழகா இருக்குது, thank you MK dates. S, இனி கரெக்டாக 12 மணிக்கு வந்துடலாம். ஓகே. பெற்றைய சேனல் அக்கா சொல்லுங்க. நந்து எங்கே இருந்தாலும் ஓடி வாங்கோ. ஆமாம் சிஸ்டர், உங்களோட ஃப்ரெண்ட் தமிழ்லாம் கூப்பிடுங்க. யாருமே இப்போ வர்றதில்லை, எல்லாரும் வேற வேற லைவுக்கு போயிட்டாங்க. கேட்டியலா? நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. ஒரு ஸ்பெஷலும் இல்லை ஹமீத். பாடல் பாட்டு எடுத்து. ஓகே சுபாஷ் தர்ஷினி. How long your Hera? ஓகேக்கா, ஓகேம்மா. இந்த 3 லைக் கொடுத்தீங்கன்னா 20. இன்னைக்கு 10 மினிட்ஸ் கூட ஆகல, 20 வரப்போகுது. வேற எந்த விசேஷம்? லைவ் டைம் அப்படியே கண்டினியூ பண்ணாக்கா? கண்டிப்பாக இனி 12 மணிக்கே கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் 2-3 நாளாகவே. அது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத இப்போ உணர்ந்துட்டேன். அதனால் வந்து கரெக்டாக Tamil அவங்க சிஸ்டருக்கு மேரேஜ் அதனால பிஸி அப்படிங்களா? Okay okay. Ashwin குட்டி, பூமிகா ஹாய் பூமிகா. உண்மையாகவே நிறைய தங்கச்சிங்க அண்ட் தம்பிங்க அண்ணங்க எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். லக்ஷ்மி ஹாய் சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எதுக்குமே நினச்சிக்காதீங்க. அந்த மச்சம் அதிர்ஷ்ட மச்சம்க்கா. ஐயோ, அது வந்து லைட்டாக தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறக்காண்டி இது வச்சுருக்கேன், ஐலைனர். ஓகே ஹமீத் கோஸ் எடுக்க போகணும், அதுக்கு தான் போயிருந்தேன். அதுக்குள்ளேயும் வந்து உட்காந்துட்டேனா, அதான் சாரி. நாங்கள் லைக் கொடுக்குறோம் அக்கா. Thank you Naveenkumar. Lakshmi, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள்? நானும் சாப்பிட்டேம்மா. ஒரு பாடல் பாட்டு பூவெடுத்து வச்சு விடவா பின்னால் அந்த பாட்டா? Okay okay. Like கொடுக்குறோம் அக்கா, நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. Naveen thank you so much. Jiju மோகன் ஹாய், எப்படி இருக்கீங்க? கோயில்பட்டியிலேருந்து ஜிஜு மோகன். அப்புறம் அவங்க வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், பாப்பா எங்கக்கா? பாப்பா தான் விளையாண்டுட்டு இருக்கா. கவிநாதன் ஹாய். இனிய நண்பர்கள் வணக்கம். ஜிஜு மோகன் கோயில்பட்டியிலேருந்து வணக்கம் ப்ரோ. லாங் லாங் டேஸ் வந்து ஆச்சு நீங்கள் வந்து. அது நீங்கள் எந்த ஊர்? அஜித் சுரேஷ், சுரேஷ்னு நினைக்கிறேன். எனக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடிங்க.
வேற எந்த விசேஷம் சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாட்டர்டே வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு? எங்களுக்கு சூப்பராகவே போய்கிட்டு இருக்கு. ஓரளவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு. Your vote 26 யாருக்குக்கா? டிகே எடிட்ஸ். எனக்கு இன்னும் ஃபஸ்ட் ஓட்டே இனிதான் போட போகிறேன். அதனால ஃபஸ்ட் ஓட்டே விஜய் சாருக்கு தான். நீங்கள் டுடே மார்னிங்கே சாப்பிட்டேன் அக்கா இட்லி. ஓகே ஓகே சதீஷ், நீ சாப்பிட்டியாக்கா? ஆமாம் நானும் சாப்பிட்டேன். நேற்று உங்கள் live சொல்லுங்க ஜிஜு மோகன். நான் உங்களை வேற ஒருத்தவங்க லைவ்ல பார்த்துருந்தேன், அதனால தான் கேட்குறேன்.
அம்மா அம்மா அம்மா, ஜிஜி மோகன்னா நடிகை ஜிஜுவை வேற ஒரு அண்ணன் சொல்றாங்க, அவங்க தானே?
நல்லா போலிங்களா? உங்கள் பொண்ணு மட்டும் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக. யூஎன்பி நேம் தர்மபுரியில். நீங்கள் இப்படியே இருங்க. Thank you Ashwin குட்டி. ஹாய். ஃபர்ஸ்ட் ஓட்டா? ஆமாம் எம்கே எடிட்ஸ். சுதீஷ்குமார் ஹாய். 3 வாத்தியார் அந்த பொண்ணு த்ரோ பண்ணிட்டாங்க, அதுக்கு தண்டனை வாங்கி தரணும். ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கல். இந்த காலத்தில் பிள்ளைங்களை வெளியில் அனுப்பையும் பயம், ஸ்கூலுக்கு அனுப்புறது அதை விட பேடியாக இருக்குது. கேட்டியலா? ஆதிலக்ஷ்மி தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் தான் அக்கா நேம் வைப்பாங்க அக்கா. அப்படிங்களா? Okay okay. I am director from சென்னைங்க. Okay Balamurugan. பாப்பா காட்டுங்க லைவ்ல. பாப்பா இருந்தால் இப்போ வருவாங்க. ஹமீத் அக்கா நீங்கள் தூத்துக்குடி எங்கே? சுரேஷ் நான் தூத்துக்குடியில் முள்ளக்காடு முத்தையாபுரம். இல்லைன்னு நினைக்கிறேன் அக்கா. அப்படியா சதீஷ்? அதிர்ஷ்டசாலி நீங்கள். பொண்ணு பார்த்தீங்கன்னா பார்த்து பத்திரமா வச்சு பார்த்துக்கணும் அக்கா. ஆமாம் கண்டிப்பாக. நவீன் இன்னைக்கு போடுறேன் அக்கா. ஓகே ஓகே போடு. Are you interested to act? இல்லை பாலமுருகன். எம்கேடிஸ் நான் கோயம்புத்தூர். ஓகே கோவையில் எங்கே ப்ரோ? பிரவீன்குமார் ஹாய். மக்கள் ஒரு நிமிஷம் வாயேன். Ajith citizen from Thoothukudi. Okay Ajith. Praveenkumar hi. அப்படியே லைக் கொடுத்துருங்க, அப்படின்னா நம்ம வீடியோ அடுத்தவங்க செக்ஷன் ஆகி அவங்களும் ஓடி வருவாங்க. பிரின்ஸ்ல சோங்க ஒரு அக்கா ஹாய்க்கா ஒரு பாட்டு பாடுங்க. பாடிடுவோம். செல்வம் ஜோதி ஹாய் அக்கா, நான் தூத்துக்குடி ஏர்போர்ட் பக்கம். அப்படிங்களா? அதில் இப்போ ஏர்போர்ட் வேலை நடந்துட்டு இருக்குல்ல வாகை குளத்துக்கிட்ட. Okay okay. கத்தவல்லாங்கனி ஜான் கோட்டயம் பத்தியா சாங் இதுதாங்க நம்ம Tamil பண்பாடு பாரம்பரியம். எப்படி லைவுக்கு வாங்க, இந்த மாதிரி கடைப்பிடிங்க, நாங்கள் சப்போர்ட் உங்களுக்கு இருப்போம் கண்டிப்பாக. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக 25K வரணும். என் கமெண்ட் நீ படிக்கிறியா இல்லையாக்கான்னே தெரியலக்கா. நான் படிச்சேனே. I am Mullakkadu Muthaiyapuram. நீங்களும் முள்ளக்காடா பிரவீன்குமார்? உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ஷேர் பண்ணுவீங்களா? இல்லை ப்ரோ, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Okay bye bye Ajith Suresh. வேற எந்த விசேஷம்? சங்கரி சிஸ் போயிட்டீங்களா?
சவுண்டு வெரி சவுண்டாவே படிக்க மாட்ற. அப்படியா? சவுண்ட் இல்லையா? பிரவீன்குமார் ஆமாக்கா. ஓகே, இருக்கீங்களா? ஓகே சிவசங்கரி பேசுங்க. அக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்க்கா. Thank you Prince John. Dinesh அப்புறம் என்ன? அப்புறம் விழுப்புரம் தாங்க. வேற எந்த விசேஷம் சொல்லுங்கோ. ஷகுல் ஹமீத் what number வேணுமா ப்ரோவா? என்ன நம்பர் தாரேன். ஆமாம் ஆமாம், ஷகுல் ஹமீத் நம்பரை வாங்கிக்கோங்க, நம்ம ப்ரோ தான். ஹாய் மேடம், ஹாய். ரொம்ப மிஸ் பண்ணீங்களோ ப்ரோ? ஈவினிங் live போட்டப்போ வரவே இல்லை. Hi aunty, hi Perumal. எல்லாரும் அப்போ மதியம் லைவுக்காக தான் வெயிட் பண்ணியிருக்கீங்க. மதியம் வரலன்னு அப்படியே போயிட்டீங்க. இதுதான் உங்கள் சப்போர்ட்டு, அப்படிதானா? ஹாய் பிரதர் அக்கா, bye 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 Prince John. Yes, இனி வந்து ரெகுலராக 12 மணிக்கே வாரேன், ஓகேங்களா? நோ ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அப்படிங்களா? ஓகே ஓகே அக்கா, நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? மார்னிங் வந்து கோதுமை தோசை, மதியம் இனி தான் சாப்பாடு. ஹாய்க்கா, hi AK. Health problem okay, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? ஷகுல் ப்ரோ வணக்கம். ஏகே அஜித்துக்கு விடாமுயற்சி படம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது, ரிவ்யூலாம் வேறு லெவலில் இருக்குது, போய் பாருங்கள். சுசிலா ஆர்டர் பண்ணிட்டீங்களா அக்கா பிரியாணி? பிரியாணியா? My mobile charge 9ஆ? ஐயோ, ஓகே ஓகே, போய் சார்ஜ் போடுங்க. ஓகேவா பிரின்ஸ் ஜான். நித்யா ஹாய் சொல்லுங்க அக்கா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்குது. Thank you Nithya. Hi hi Sakthi bro, Sathish bro. Have you see Vidaamuyarchi movie அக்கா? இல்லை ஏகே பார்க்கல. எந்த ஏரியா? பெருமாள் எனக்கு தூத்துக்குடியில் முள்ளக்காடு முத்தையாபுரம். நீங்கள் அஜித் ஃபேனாக்கா? இல்லை, நான் விஜய் சிவகார்த்திகேயன். வாங்க வாங்க வாங்க. நீங்கள் சாப்பாடு சாப்பிடணும்னு சொன்னீங்களா? ஆன்லைன் சொல்கிறதுக்கு சுசுலான்னு சொல்லிட்டேன். அப்படிங்களா? ஓகே ஓகே நவீன்குமார் ப்ரோ சொல்லுங்கள். ரெகுலராக லைவுக்கு வந்தால் 1 kg rice கிடைக்குமாவா? அது உங்கள் வீட்டில் போய் சாப்பிடுங்கங்க.
அம்மா அது தக்காளி.
அது அப்படியே வந்துடும். தளபதி தீ, இது தளபதி, இந்த நெஞ்சில் அதிபதி, அதானே? அதே தான். ஹாய் ராஜலக்ஷ்மி, நேம் சொல்லுங்க. பல்லாவரம். ஹாய் ராஜலக்ஷ்மி, என்னோட பேர் ராமலக்ஷ்மி. ஜெயக்குமார் ஹாய் பாப்பா, ஹாய். நான் எஸ்டர்டே பார்த்தேன், good story line, super action movie அக்கா. அப்படிங்களா? ஏகே ஓகே, அதனால தான் நீங்களும் ஏகேன்னு வச்சுருக்கீங்க போல. Good or bad news my மாமா, இப்போ I am going to hospital அக்கா. ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க, சேஃபாக போங்க. அக்கா இன்னைக்கு விடுகதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன்னு சொன்னல, பண்ணல சதீஷ். நான் ஆக்சுவலி வேற ஒரு வீடியோ வந்து எடுத்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன், அதனால டைம் இல்லை. தூத்துக்குடி இருந்து பெரிய ஏரியாச்சு அக்கா, எங்கே இருக்கிறீங்க? குளிர் அதிகமாக இருக்காங்க. இல்லை, அங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. நான் இப்போ இருக்கிறது Kanyakumari Marthandam. Pradeep Kumar, how are you அக்கா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? டெய்லியும் live வந்தால் 1 GB net free. ஆமாம் ஷகுல். அஸ்வினி குடி, நீங்கள் மென்டல் தான். அப்படிங்களா? நீங்கள் ரொம்ப கிளியரோ?
எங்க வைப்பும் விஜய் கார்த்திகேயன் தான் ரசிகன். கல்யாணம் பண்ணதுக்கு என் வைப்பு ஃபீலிங்காக இருந்தாங்கக்கா. அப்படியா Naveen? Excuse me. Hi hi Perumal. Full smile பண்ணா இவ்வளோதாங்க. முத்து ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நீங்கள்லாம் ஈவினிங் live போட்டால் வரமாட்டீங்க என்ன முத்து? அவ்வளோத்துக்குள்ள பிஸி. ஓகே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? தம்பி எப்படி இருக்கான்? உங்கள் தங்கச்சி போயாச்சா வேலைக்கு? ஒரு சாங் அக்கா லக்ஷ்மி. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். பூக்களில் உன்னால் சத்தம், அட மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம். ஓகேங்களா? பிரதீப் குமார் ஃபைன்கா, சாப்பிட்டீங்களா? எஸ்மா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் இனிதான் சாப்பிடணும். கோவிந்த் ஹாய்க்கா. அக்கா I am தளபதி விஜய் ரசிகன். Okay Prince John. சந்தனமா ஹாய். அக்கா நீ பண்ணியிருக்க மாட்டேன்னு தெரியும் அக்கா. குட்டி பாப்பா அங்கே இருக்காங்க. ஏகே அக்கா ஐ ப்ரோ செட் பண்ணலையாக்கா? இல்லை இல்லை. ராஜலட்சுமி அண்ணா, நீங்கள் இந்த பாட்டு தான் பாடினீர்கள். சின்ன பிள்ளையா நீங்கள் கருத்த பிள்ளை இந்த மாதிரி பாடல அக்கா நீங்கள். அஸ்வினி மெண்டல் சொல்கிற நீ. சிஸ்டர் எந்த ஊர்? பிரீனா குட்டி கியூட்டா? எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடிங்க. ஹே பாடாத. Hi, how are you friend?
அம்மா
Suresh fast food. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரமேஷ் வைப்பிள்ளை ராஜா வைப்பிள்ளை. சும்மா சிம்ரனா
உன் கருப்பா இருக்கு, அப்புறம் எப்படி லைவ்ல?
தெரியலையே, அங்கேருந்து பிரைட்டாக இருக்கலாம் அதான். கோவிந்த் போய் உங்க அம்மா கிட்ட கேளு. அம்மா சங்கரி தான் சிஸ்ஸு. ஆமாக்கா, 12 மணிக்கு தான் my son தூங்குவான், 4 மணிக்கு சேட்டை பண்ணுவான். அதான் அக்கா. ஓகே ஓகே, அப்போ இனி மதியம் வந்து 12 மணிக்கே வந்துடலாம். ஓகேவா? ஏன்னா நிறைய பேருக்கு 12 மணிக்கு வர்றது தான் கரெக்டாக இருக்கிறது. சுபசீகர் அக்கா thank you Lakshmi. ஒரு மூவியில் சாங் பாட கூடுறாக்காவா? சாப்பிட்டீங்களா sister? Yes Suresh fast food நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆஷிக் டான் அக்கா யாரு வந்தாலும் நான் வரேன் அக்கா ஆல்வேஸ். Thank you Sathish. Shinchan fan. நீங்கள் யார் ஃபேன்? ரமேஷ். நாங்கள் டோரா புஜி ஃபேன். கருப்பு துரை துரை ஹாய். பத்து சதி என்ன ஸ்பெஷல் டுடே? இன்னைக்கு டுடே ஈவினிங் தான் வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்பெஷல் இல்லை. காதல் சாங் பாடுங்க நவீன்குமார். தேப்பா ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க, பாடிடலாம்.
Love you, love you, love you.
ஆரியா பாப்பா வாங்க வாங்க. பாப்பா ரொம்ப பிஸிங்க, வரமாட்டேங்கிறா. பாயிண்ட் live விட்டுறாதீங்க, வரிகளுக்கு பதில் சொல்லுங்க ப்ளீஸ், அப்பதான் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்.
இப்பதான் வந்துட்டு போனேன்.
ஆமா நவீன்குமார், அது filter. G G good afternoon madam, how are you? So beautiful, thank you. எப்படி வச்சுட்டு வந்திருக்கான்னு பாரு பூவை, இப்படி வைக்காத. ஹாய் கன்னிமயில் ராஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதுக்கு மேல நான் ஒரு பொட்டு வச்சிருக்கேன்.
ஹாய்க்கா. மேடம் ப்ளீஸ் my படிக்க விடலைங்க, தள்ளு மக்களை அடிச்சு விட்ருவேன். இவ இதாங்க இப்படிதான் பண்ணுவான். சாப்பிட்டீங்களா கையா? சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு முத்து? இன்னைக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. Madam please you not give me respect me. Okay I am all to நாய் போவா. என்ன சொல்கிறா லைவ்ல இருக்கீங்க? ஐயோ ஷர்மிளா, ஹாய் ஷர்மிளா. லீவா பாப்பாக்கு? ஆமாம் அதான் இந்த சேட்டை பத்தியா? Madam I am like 26, thank you. Bro எங்கே? பார்த்த சாரதி ப்ரோ வந்து ஒர்க்குக்கு போயாச்சு. செந்தில் முருகன் ஹாய். கண்ணும் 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 தான் கலந்தாச்சு, ஒன்றுக்குள்ள ஒன்று ஆயாச்சு. சந்தனம் ஹாய். அதுதான் தெருதங்கம் அம்மா, நம்ம கருப்பு, நீ நம்ம சிகப்பு அப்பா, அப்பா சிகப்பு பிள்ளையோ இருப்பா பிள்ளையோ. Hi dear. Hi Soundararaj. நீ அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா? அவ ரெண்டு பேரையுமே பிடிக்கும்னு சொல்லுவா. வானில் இருக்கும் நிலா நிதன் வெள்ளை புடாக்கா கவிதை சூப்பராக்கா. ஆமா ஆமா பாப்பா கரெக்டாக உங்க அம்மா போட்டு மேக்கப் எடுத்து வந்து பெயிண்ட் அடிக்கலாம். ஆமாங்க. கோவிந்த் அக்கா தம்பிக்கு பாட்டு படிங்க, சாங் பாடுங்களா? என்ன பாட்டு ஜெயக்குமார்? ஐஸ் பட்டா காஜல் மாதிரி இருக்கு. வெண்ணிலவு சாங்கா? தெரியலையே. ஷதனா சாப்பிட்டாச்சா? எஸ் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi aunty, how are you? Narendrakumar நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாதனா சந்தானம் சாப்பிட்டாச்சா? எஸ் நாங்கள் மார்னிங் சாப்பிட்டாச்சு, மதியம் இனிதான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? செந்தில் முருகன் ஹாய். நரேந்திரன் நல்லா அழகாக இருக்கீங்க, thank you. Yadav Ashok hi. Govind அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? அது இப்போ பாரு, அடுத்த வரட்டும். நேரில் கருப்பாக இருக்க லைவ்ல ஒயிட்டாக இருக்கன்னு கேட்டுட்டா அதுக்கு ஃபில்டர் போடுறாங்க பாப்பா அம்மா. ஆமாம் நீ சொன்ன பதில் எனக்கு புரிஞ்சிருச்சு. Good G okay Yadav Ashok. நீ வருவா என்னை தேடி தேடி பார்த்தேன், நீ வருவா என. ஓ அந்த சாங்கா? யா யாதவ் அசோக் ஹாய். ஷகுல் ப்ரோ அக்காவுக்கு ஒரு கவிதை சொல்லுங்கோ. ஏன் சதீஷ்? என்னோட சார்பாக எனக்கு டெய்லியும் இந்த ப்ராப்ளம்ஸ் தான். My Son torture பண்ணுவான், மொபைல்ஸ் யூஸ் பண்ண விடவே மாட்டான். அது எல்லா பிள்ளைங்களும் இப்போ அப்படி தான் கேட்டியலா? குமார் ஹாய் குமார்.
ஐயோ, I am hi, my name is Victor. I am Bangalore. Very good name. You Saisri video Tamil Nadu good name. Okay Victor Raj, நீங்கள் ஆல்ரெடி என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க, thank you. அந்த பாட்டு பாடினா எதனால் பேசுங்க அக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்களா? ஓகே. ஆமாம் அக்கா. அஸ்வினி கிட்டி, ஏய் பாடாத, அப்படி என்னோட லைவை விட்டு ஓடிப்போ. சரவணன் ஹாய்க்கா. ஹாய் சரவணன். கார்த்திகேயன் சூப்பர்மேன், டீ வேணுமா காஃபி வேணுமா? உங்களோட டைலாக் இன்னைக்கு நானே சொல்லிட்டேன். என்ன குழம்பு மேடம்? அன்னைக்கு ரொம்ப வித்தியாசமாக கேள்வி கேட்டிருக்காங்களே. லைக் போட்டேன் ma'am, thank you so much, thank you thank you. மதியம் என்ன குழம்பு? மதியம் இங்கே என்ன சாப்பாடு வைக்கலாம் ஆதிகா? சோறு. தூக்கமாக வருது. அப்போ நீ சீக்கிரம் தூங்குவியா? உங்கள் ஊர் என்ன? ஊர் கோலை அக்காவா? பிரின்ஸ், என்னோட ஊர் வந்து Thoothukudi. Don't work action Anu. Today மதியம் சாதம், சாம்பார், ரசம், அப்பளம், கர்ட், பாயசம், லட்டு மேம். பாருங்களேன், அப்போது எவ்வளோ சாப்பாடு, வெரைட்டிஸ் சாப்பாடு சாப்பிட்றாங்க. ஆகாஷ் ஹாய் அக்கா, நான் டீ குடிக்க போகிறேன் வீட்டில், குடிச்சிட்டு ஓடியா. Thank you so much, thank you Victor Raj. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ஆகாஷ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது அப்படியே. ஹலோ ஹலோ சூர்யா, அனுப்புறீங்க மேம்?
அம்மா அம்மா,
ஓ, நான் அனுப்பணுமா கார்த்திகேயன்? சாப்பிட்டீங்களா ஆகாஷ்? இனிதான் சாப்பிடணும். பாட்டுங்க அது. ஆ ஆ ஆ அக்கா, my mobile charge 2 அக்கா. போய் சார்ஜ் போடுங்க பிரின்ஸ் ஜான். நாளைக்கு வாங்க. ஓகே, நாளைக்கு மதியம் 12 மணிக்கு வர முடியாது, because நாளைக்கு சண்டே ஹாலிடே.
சண்டேக்கு எங்க போகணும்?
சண்டேக்கு சர்ச்சுக்கு போகணும்.
சர்ச்சுக்கு என்ன துணி?
அந்த புது ட்ரெஸ்ஸு.
அப்புறம்
அப்புறம் விழுப்புரம். கருப்பாக இருந்தாலும் அழகாக தான் இருக்கீங்க. Thank you thank you. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஆதிகா 2432, ஓகேங்களா? Small AAATHIKA 2432.
யாரு? யாரு?
வெயிட் வெயிட் வாரேன். தாங்க, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
அங்க பாத்துட்டீங்களா? போன் இப்ப கட் பண்ண முடியாது. I am live. வேணுமோ? கண்டிப்பா.
ஆமா.
நான் எப்படி live முடிப்பேன்?
வேணும்னா வேலையா?
நான் Youtube ல live போட்டுக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா வேணுமோ? இப்ப அந்த போன்ல இது இல்லை, பேலன்ஸ் இல்லை. பாக்குறீங்களா?
நான் போ.
கேபிள்காரங்க மக்களை தப்பா நீங்க. அண்ணா, நான் எப்படி live முடிக்கட்டு? அந்த அண்ணன் இங்க இருந்து கூப்பிடுங்க சத்தம்.
ஐயோ, கூப்பிட முடியாது.
இவ்வளவு கூப்பிட முடியாத இதுல தானே முக்கும்.
live உங்களுக்கு
நான் கஷ்டப்பட்டு live போட்டுட்டு இருந்தேன்.
கொஞ்ச நேரத்துக்கு live வந்தா
கொஞ்ச நேரத்துக்கு live இருங்க மக்களே. சே, நீங்க இப்படி வருவீங்கன்னு இருந்தா நான் ஐயோ போச்சு.
போயிட்டு.